அன்பான தோழர்களுக்கு வணக்கம். வெயில் காலத்தில் எலுமிச்சம்பழம் சாறை பயன்படுத்தி ஒரு Juice குடித்தா நல்லா தான் இருக்கும். நம்ம தாகம் ரொம்ப நல்லா தணியும். நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் புளிக்கிறதுக்கு எந்த ஒரு மிஷின் ஒன்றும் நம்ம வாங்கி வைக்க மாட்டோம். கத்தி வச்சு வெட்டிட்டு என்ன பண்ணுவோம், புளிவோம். புளியக்கூடிய நேரத்தில் அதிகப்படியான சாறு வரவே செய்யாது. நிறைய சாறு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடியது வேஸ்ட் ஆயிரும். அது வேஸ்ட் ஆகாமல் அந்த முழுமையான சாறை கலெக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸி வழி இருக்குது. எலுமிச்சம்பழம் பிழிகிறதுக்கு எந்த ஒரு உபகரணமும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அது நம்ம கையை வச்சு என்ன செய்திடலாம், எல்லா சாறையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஈஸி வழி இருக்குது. பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இப்போ பாருங்கள், எலுமிச்சம்பழம் இருக்கா, இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு டேபிளில் வச்சுட்டு இதாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி முன்னும் பின்னும் என்ன செய்யணும், இந்த கையோட உள்பகுதியை பயன்படுத்தி என்ன செய்யணும், அழுத்தமாக முன்னும் பின்னுமா என்ன செய்யணும், அதை வந்து அசைக்கணும். அப்படி நாலா பக்கமும் சுற்றி அசைக்கணும். இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். முன்னும் பின்னும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணும்போது அந்த சாரெல்லாம் வந்து என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லகுவாக நமக்கு வெளியே எடுக்கிறதுக்கு வசதியாக என்ன செய்யும், இங்கே மாறும். இந்த மாதிரி பண்ணணும். பண்ணிட்டு நீங்கள் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு பாருங்கள், சாறு வந்து வேஸ்ட்டே ஆகாது, எல்லா சாறும் வந்துடும். நன்றி.